அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நீ ஜெயிக்கப் போகிறாய். ஆனால் நான் ஜெயிப்பேனா ஜெயிப்பேனா என்று சந்தேகத்திலேயே இருக்கிறாய். நான் சொல்லுகிறேன், நீ ஜெயிக்கும் பக்கம் போய் நிற்பது மட்டும் உனக்கு வீரம் அல்ல. ஜெயிக்கும் பக்கம் போய் நீ நிற்கிறாயே, அது மட்டும் வீரம் அல்ல. நீ நிற்கின்ற பக்கம் ஜெயிக்க வைப்பதுதான் உனக்கு வீரத்தை தரும். மானிட பிறவி மற்ற உயிரினங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதன்படி நீ வாழ்ந்து காட்டு. பொழுதுபோக்க வந்த இடத்தில் உன் பொழுதை நீ இழந்து விடாதே. நிரந்தரம் என்று நினைத்த உறவுகள் இப்பொழுதும் தொடருகிறது. நிரந்தரமாக அல்ல, நினைவுகளாக. எவ்வளவு பேரும் நேசிக்கலாம், ஆனால் நாம் நேசிக்கிற அந்த ஒருவர் போல யாரும் ஆகிவிட முடியவே முடியாது. கவலையை மறந்து சிரிப்பதை விட பலருக்கு கவலையை மறைக்கத்தான் சிரிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீயும் அப்படித்தான் சிரித்து கொண்டிருக்கிறாய். உன் சிரிப்பிலே ஒரு சிலிர்ப்பு இல்லை, அதிலே உண்மை இல்லை. உதட்டளவில் சிரிக்கிறாய், உள்ளத்தில் அழுகிறாய். எனக்கு நன்றாக தெரிகிறது. உதிர்ந்துவிடும் இலைகளும் உதிரும் வார்த்தைகளும் மதிப்பு மிக்கவை. எக்காலத்திலும் அவைகளை மீட்டெடுக்க முடியாதவை. சிலவற்றை யூகிக்க கற்றுக்கொள். அப்பொழுதுதான் சில உண்மைகள் உன் மனதிற்கு விளங்க ஆரம்பிக்கும். இல்லாத மகிழ்ச்சியை தேடி இருக்கும் மகிழ்ச்சியை தொலைத்து விடுகிறாய், தொலைத்து விடுகிறாய். உனக்கானது மட்டுமே உன்னோடு பயணிக்கும், அது இறுதி வரை. விட்டு விலகாத உறவோடு உயிர்ப்போடு இருக்க கற்றுக்கொள். ஒவ்வொரு நிமிடத்தையும் அழகாக, அமைதியாக, ஆனந்தமாக வாழ கற்றுக்கொள். எப்பொழுதும் அதிகம் சிந்தித்து சிந்தித்து கவலை கொண்டிருக்காதே. ஏனெனில் கவலைகள் ஒருபொழுதும் தீர்ந்து போவதில்லை, கண்ணீரும் தீர்ந்து போவதே இல்லை. இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும் என்று தினம் தினம் ஒரு சிறு புன்னகையோடு இந்த நாளை துவங்கு. பிறகு பார், பிறகு பார், உன்னுடைய புன்னகை நன்னகை ஆகும். ஆமாம், நல்ல நகையாகும்.
Allah Malik.